கரூர் வழக்கில் குற்றவாளி செந்தில் பாலாஜி தான் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனையா? நீதிமன்றத்தில் ஆஜராக போகும் செந்தில் பாலாஜியும் அவர்களது உடன்பிறப்புகளும். திமுகவில் செந்தில் பாலாஜி இணைந்ததில் இருந்து ஒட்டுமொத்த அதிகாரங்களையும் தனது வசம் வைத்திருந்தார். அதிமுகவில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு டிடிவி தினகரன் அணியில் இணைந்தார். ஆனால் அவரது பக்கம் எந்த ஒரு செல்வாக்கும் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட செந்தில் பாலாஜி அவர்கள் எதிரியான திமுக காலில் விழுந்து சரணடைந்தார். மேலும் கரூர் தனது கோட்டை என்றும் ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள், உங்களது ஒட்டுமொத்த கஜானாவை நான் பெருக்கி தருகிறேன் என்று கூறியிருந்தார். மேலும் இதை அவர் நம்பினார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் திமுகவின் மூத்த நிர்வாகிகளோ செந்தில் பாலாஜியை பக்கத்தில் வைக்க வேண்டாம், சற்று தள்ளியே வையுங்கள் என்று துரைமுருகன், கே என் நேரு, பொன்முடி போன்றவர்களும் தெரிவித்தார்கள். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஏதோ ஓரளவு நம்பிக்கை வைத்த ஸ்டாலின் அவர்கள் சொன்னபடியே ஸ்டாலின் அவர்களது மனதில் இடம் பிடித்தார். தொட்டதிடமெல்லாம் வெற்றி என்பதற்கேற்ப கரூரில் கோட்டையாகவே செந்தில் பாலாஜியின் தலைநகரமாகவே மாற்றிவிட்டார். இது ஸ்டாலினுக்கு ஒட்டுமொத்த பேரின்பம், பேர் மகிழ்ச்சி. ஏனென்றால் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று பல கோடிகளை பெருக்கி கொடுத்த செந்தில் பாலாஜிக்கு நீங்காத இடமும் கொடுத்தார். இதனால்தான் தற்பொழுது வரை செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்தாலும் சரி, அவரது பதவி பறிக்கப்பட்டாலும் சரி, அவருக்கான உரிய மரியாதை துணை முதல்வர் பதவி போல்தான் கட்சிகளுக்குள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இப்பொழுது விஜய் அவர்களோ கரூர் கோட்டையில் நேரடியாக செந்தில் பாலாஜியை பத்து ரூபாய் பாட்டிலுக்கு செந்தில் பாலாஜி என்ற ஒரு பாடலையும் பாடி திமுகவின் கோட்டையில் செந்தில் பாலாஜியை சீரோவாக மாற்றிவிட்டார். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் கூலிப்படைகளை உள்ளே அனுப்பி திமுகவிற்கு ஆதரவாக தான் இருப்பதாகவும், இனி செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த இடத்தில் வெற்றியடைய வேண்டும் என்றால் தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் உள்ளே வரக்கூடாது, அப்படியே வந்தாலும் வெற்றியடையக்கூடாது என்பதற்காகவும் செந்தில் பாலாஜி போட்ட சதி திட்டம்தான் என்றும் சிபிஐ துறையினர் அனைத்து ஆதாரத்துடன் கைப்பற்றியுள்ளனர். கரூர் வழக்கில் செந்தில் பாலாஜி மீதுதான் ஒட்டுமொத்த வழக்கும் திருப்புமுனையாக மாறியுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம். செந்தில் பாலாஜி அவர்கள்தான் குற்றவாளி என்றால் நீதிமன்றம் அவருக்கு இருபது ஆண்டுகள் தண்டனை கொடுக்கலாமா அல்லது அதிகபட்ச தண்டனை எத்தனை ஆண்டுகள் கொடுக்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காமல் கூறுங்கள். ஏனென்றால் சுமார் நாற்பத்தி ஓர் உயிரிழப்பிற்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் என்று ஏற்கனவே விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் அதை நம்பாமல் இருந்த தமிழக மக்கள் முழுமையாக நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். ஆனால் அரசியல் கட்சி தலைவர்கள் தான் இதை ஏமாற்றத்துடனும் திசை திருப்பியும்.